தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் எண்பத்தி ஆறு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருஆலங்காடு. இறைவன் தேவர் சிங்கபெருமான் இறைவர் பண் வண்டார் குழலி பண் பழம்பஞ்சுரம் முத்தா முன் புத்தி தரவல்ல முகில் மென் முலையாள் உமை பங்கா சித்தா சித்தித்திரம் காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழையனூர்மேய அத்தா ஆலங்காடா உன்னடியாருக்கு அடியேன் ஆவேனே. பொய்யே செய்து புறம்புறமே திரிவேன் தன்னை போகாமே மெய்யே வந்து இங்கு எனை ஆண்ட மெய்யா மெய்ய பெருமை பொருளே பையாடு அரவம் மறைக்கு அசைத்த பரமா பழையனூர் மேய ஐயா ஆலங்காடா உன்னடியார்க்கு அடியேன் ஆவேனே. தூண்டா விளக்கின் நற்சோதி தொழுவார்தங்கள் தூயர் தீர்ப்பாய் பூண்டா எலும்பை புறமூன்றும் பொடியாய் பெற்ற புண்ணியனே பாண்டு ஆர் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழையனூர் மேய ஆண்டா ஆலங்காடா உன்னடியார்க்கு அடியேன் அவனே ஆவேனே. மரிநேர் ஒன்கண் மடநல்லார் வலையில் பட்டு மதிமயங்கி அறிவே அழிந்தேன் ஐயா நான் மயாறு கண்டம் உடையானே பரியாவினைகள் அவை தீர்க்கும் பரமா பழையனூர் மேய அறிவே ஆலங்காடா உன் அடியாருக்கு அடியேன் ஆவென்னே. வேளங்காடு தடங்கண்ணார் வலையுள் பட்டு உன் நெறி மறந்து மாளங்கு ஆடி மகிழ்ந்தொழிந்தேன் மணியே முத்தே மரகதமே பாலங்கு அடி ஆடினை ஆடி படர் புன் சடையாய் பழையனூர் ஆலங்காடா உன்னுடைய அடியார்க்கு அடியேன் ஆவேனே. என்னார்தங்கள் எயில் எய்த எந்தா எந்தை பெருமானே கண்ணாய் உலகங் காக்கின்ற கருத்தா திறத்திருத்தல் ஆகாதாய் பன்னாரிசைகள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழையனூர் அண்ணா ஆலங்காடா உன்னடியாருக்கு அடியேன் அவ்வென்னே. வண்டார் குழலி உமை நங்கை பங்கா கங்கை மண வா வாலா விண்டார் புறங்கள் எரி செய்த விடையாய் வேத நெறியானே பண்டு ஹால் வினைகள் பல தீர்க்கும் பரமா பழையனூர் மேய அண்ட ஆலங்காடா உன்னடியாருக்கு அடியேன் ஆலே ஆவென்னே. வேல்வாய் அரவின் அணையானும் பெரிய மலர்வேல் உறைவானும் தாழாது உன் தன் சரண் பணிய தழலாய் நின்ற தத்துவனே பாழாம் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழையனூர் தன்னை ஆழ்வாய் ஆலங்காடா உன்னடியாருக்கு அடியேன் அவ்வென்னே. எம்மான் எந்தை மூத்தப்பன் ஏல் ஏல் படி கால் இமை ஆண்ட பெம்மான் ஈம புறங்காட்டில் பேயோடு ஆடல் புரிவானே பல்மா மலர்கள் அவை கொண்டு பலரும் ஏத்தும் பழையனூர் அம்மா ஆலங்காடா உன்னடியாருக்கு அடியேன் ஆவென்னே. பத்தர் சித்தர் பலர் ஏத்தும் பரமன் பழையனூர் மேய தன் ஆலங்காடன் தன் அடிமை திறவே ஆண்பாய் சித்தர் சித்தம் வைத்த புகழ் சிரவன் ஊரன் தன் பொன் தமிழ்கள் பத்தும் பாடி ஆடுவார் பரமன் அடியே பண்பாட்டே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.